எனக்கு ஜீசஸை பிடிக்கும். வெற்றி பெற்ற ஒரு மனிதர் 33 வயசுல இறந்துட்டார். அவருடைய வரலாறு கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 29 வயசு வரைக்கும் ஒரு தச்சருங்க. 29 வயதில் சமூகத்தை சந்திக்கிறார். 3 வருஷம் தான் சிலுவையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். நான் எங்க அவரை வியக்கிறேன்னா, ஒரு மனுஷன் அப்படி வாழணும். ஒரு குழந்தை பிறந்த பொழுது இந்த உலகம் விழித்துக் கொண்டு தன்னுடைய வரலாற்றை இந்த குழந்தை பிறந்ததற்கு முன், இந்த குழந்தை பிறந்ததற்கு பின் மாற்றி அமைச்சது பாருங்க. அது அந்த குழந்தையினுடைய வரலாறாக நான் பார்க்கிறேன். கிமு கிபிங்கிற என்னது அது? கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை நான் யோசித்து பார்க்கிறேன். ஆழமாக அதை விசாரித்து பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு வெற்றியாளனாக வர வேண்டும் என்றால், சாதனையாளனாக வர வேண்டும் என்றால், அனைத்து மனங்களிலும் நின்று நிலைக்க வேண்டும் என்றால் அன்பின் வடிவமாக அவன் மாறியாக வேண்டும் என்பதற்கான விளக்கம்தான்
இயேசு ஆண்டவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். Elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.